வணக்கம் நண்பர்களே. கவிதை தலைப்பு அண்ணன் தங்கை. கண்ணின் முன் நடக்கின்ற ஒளியாய், தங்கை வாழ்வில் அண்ணன் நிலவாய். அப்பாவின் குரல் இல்லை என்றாலும் அவளுக்கு அப்பாவாய் நீ நிறைந்தாய். குழந்தை காலம் விழுந்த சிரிப்பில் தாய்மடியை மாறாய் தந்த பாசம், தங்கையின் அச்சமெல்லாம் கடக்க தடையாக நீயே முன்னேறினாய். சின்னதாய் விழுந்த என் கண்ணீர் மழையென உன் கண்ணியிலே துளியும். நான் இருக்கேன் என்ற சொல்லில் உலகம் முழுதும் உற்சாகமாயிற்று. வாழ்க்கை பனியால் மூடிய போதும் உன் கையொட்டு எனக்கொரு வெப்பம். சண்டையும் சிரிப்புமாய் வளர்ந்த நம் நட்பு சுமை தாங்கும் உறவுகளுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நீ என்னை தாங்கும் மரமாக இருந்தாய், நானோ உனக்கு பூவாய் மலர்ந்தேன். அண்ணன் தங்கை என்ற பெயரில் மட்டுமல்ல, அன்பு என்ற நூலில் நம் பக்கம் விதைக்கப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.